சென்னையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் அதிமுக மற்றும் அதன் தோழமை கட்சி தலைவர்கள் உரையாற்றவுள்ளனர். இது தொடர்பான ஏற்பாடுகள் குறித்து கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது நியூஸ் செவன் தமிழின் சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள், பங்கேற்கும் கூட்டணி கட்சி தலைவர்களை பத்தி விவரங்களை சொல்லுங்க.
பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய நிகழ்வுகள் தமிழகத்தில் இதுவரை ஆங்காங்கே நடைபெற்று வந்தாலும் அதிகாரப்பூர்வமாக அதிமுக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி ஏற்படுத்தப்பட்ட பிறகு தற்போது நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிமுகவுடைய கூட்டணி முழுவதுமாக முழு வடிவம் பெறாத ஒரு சூழலில் இந்த பொதுக்கூட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடியினுடைய வருகை இரண்டு காரணங்களுக்காக இருக்கிறது. ஒன்று, மத்திய அரசின் திட்டங்களை தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்வு. மற்றொன்று, கூட்டணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் தனித்தனியே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடி மூன்று முப்பது மணி அளவில் சென்னை விமான நிலையத்திற்கு தனி விமானம் மூலம் வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கிளாம்பாக்கத்தில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு அவர் வருகிறார். அங்கு வந்தவுடன் அவர் அரசு நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்கிறார். இந்த பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு அவர் செல்லக்கூடிய, அதாவது சென்னை விமான நிலையம் முதல் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரையிலுமாக சாலையோரம் காவலர்கள் முழுவதுமாக பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பிரதமர் பிரதமரின் வருகை மற்றும் மத்திய அமைச்சர்கள், தமிழக முதலமைச்சர், துணை முதல்வர், ஆளுநர் இவர்களின் வருகையை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த பதி பகுதியிலே கண்காணிப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த அரசு விழா நடக்கும் இடமாகட்டும் அல்லது பொதுக்கூட்டம் நடைபெறும் இடமாகட்டும், இந்த இரண்டு இடங்களுக்குள்ளாகவும் செல்லக்கூடிய நபர்கள் அனைவரும் பரிசோதிக்கப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட வாயில் வழியாக மக்கள் சென்று வரக்கூடிய வகையிலே இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் ஒருபுறம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அதே சூழலில் இந்த பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. பொதுக்கூட்டத்திலே அதிமுகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமருடன் மேடை ஏறுவதாக திட்டமிட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை தேமுதிக மற்றும் தமாக இடையிலான பேச்சுவார்த்தை முடிவடையாத ஒரு சூழலில் தற்பொழுது மேடையில் இதுவரை எந்தெந்த தலைவர்கள் அமர்வார்கள், எந்த வரிசையில் அமர்வார்கள் என்பது தொடர்பான அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படாத ஒரு சூழலில் இதுவரை மேடையில் இருக்கைகளும் அமைக்கப்படவில்லை.
தேவா, தேமுதிக தரப்புல வந்த அவசர ஆலோசனை கூட்டமானது ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல விஜயகாந்த் பங்கேற்று பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கு?
அதிமுக பொறுத்தவரை தங்கள் கூட்டணியை முழுவதுமாக முடித்து இந்த பொதுக்கூட்டத்திலே அனைவரும் மேடையேற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். இன்றைய நாளிதழ் விளம்பரங்கள் மற்றும் அறிவிப்புகளில் கூட ஏற்கனவே தங்களோடு இணைந்து செயல்பட்டு வரக்கூடிய கட்சி தலைவர்களுடைய பெயர்கள் அதிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே தேமுதிகவின் பெயர் இடம்பெறவில்லை. தேமுதிக அதிமுக இடையேயான கூட்டணி இதுவரை உறுதியாகாத ஒரு சூழலில் பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கு சில நிமிடங்கள் முன்பாக கூட இந்த கூட்டணி இறுதி செய்யப்பட்டு தேமுதிக தரப்பிலிருந்து யாராவது முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விழா நடைபெறும் பகுதியில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய கட்சிகளினுடைய கொடிகள் நடப்பட்டிருந்தாலும் இதுவரை தேமுதிக கொடியின் கொடிகள் எதுவும் நடப்படவில்லை. எனவே அந்த விழா கூட்டணி ஒருவேளை இறுதி செய்யப்பட்டால் அந்த நேரத்தில் தேமுதிக தரப்பிலிருந்து நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொள்வதற்கான ஒரு சூழல் இருக்கிறது.
தேவா, நேற்று தேமுதிக நடை தேமுதிக தரப்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல மாவட்ட செயலாளர்கள் வந்து என்ன தெரிவிச்சாங்க?
தேமுதிக மாவட்ட தேமுதிகவினுடைய ஆலோசனை கூட்டமானது கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவர்கள் தங்களது இல்லத்தில்